வணக்கம் nerupputhamizhan. அமெரிக்க முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா. அப்படியே சொல்லும்போது உண்மையிலேயே எனக்கெல்லாம் பெரிய கடவுள் பக்தி கிடையவே கிடையவே கிடையாது. ஆனால் இந்த ஒரு வார்த்தையை சொல்லும்போது அப்படியே உள்ளத்திலிருந்து வரக்கூடிய உண்மையிலேயே அந்த உச்சரிப்புகளும் அந்த இதயத்தை, அந்த இதயத்தினுடைய துடிப்பை, உணர்வை வெளிப்படுத்துகின்ற அதுதான் ஒரு முருகன் அப்படிங்கிறத உணர முடியுதுங்க. அதான் உண்மை. நான் எங்கேயாவது கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஒரு எதிர்பாராத விதமாக முருகனை பார்த்தேன். அதாவது america வை பொறுத்த வரைக்கும் பெரிய வரலாறு இருக்குது. முதன் முதலாக உருவாக்கப்பட்ட முருகன் கோவில் இவர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இந்த முயற்சி எடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து தொண்ணூறுக்குள்ளே தான் இது திறந்திருக்கிறாங்க. திறந்து வரலாற்று சாதனை படைத்த முருகன் கோவில் நார்த் america வின் இப்படி ஒரு முருகன் கோவில் உலகத்திலே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த முருகன் இன்றைக்கு அவதாரமாக அங்கே இருக்கிறாரு. உண்மையிலேயே முருகன்.